நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். காலையிலேயே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம செம்பரி ஆடுகள்ல தாயாடுகளை பார்த்துட்டு இருக்கோம். எல்லாமே வந்து நேற்று விற்பனையாகி இன்னைக்கு ஏத்துறதுக்கு தயாரா இருக்கிற ஆடுகள். அதாவது ஆடுகளை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், ஓரளவு கொஞ்சம் வந்து வயசான ஆடுகளும் இருக்கு, புருவை ஆடுகளும் இருக்கு. மொத்தமா சேர்த்து இதை வாங்கியிருப்பாங்க. வாங்கி அருப்புக்கோட்டை, சாத்தூர் அந்த மாதிரி சைடுக்கு வந்து மொத்த மேய்ச்சலுக்கு கொண்டு போற ஆடுகள். இந்த ஆடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒண்ணுக்கு ஒண்ணு வந்து மோதிக்கிறாது. நல்ல ஒரு சுத்தமா ரொம்ப தெளிவாவே ஒரு ஒண்ணு போல ஒரு ஒற்றுமையா இருக்கும். ஒற்றுமை என்பது பலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது செம்பரி ஆடை பத்தி தான் தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது ஒரு சில நாட்டுக்குட்டிகளும் இருக்கு, செம்பரி குட்டிகளும் இருக்கு. அதாவது இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மற்ற நாளை கம்பேர் பண்ணும்போது இன்னைக்கு சந்தை நிலவரம் வந்து கம்மின்னு சொல்றாங்க எல்லாரும். அதாவது நிறைய வரத்துமே வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. வாங்க சந்தைக்குள்ள போய் எட்டயபுரம் சந்தை காலையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணியில இருந்து ஒரு ஒன்பது மணி வரைக்கும் நல்லா பீக்கா நடக்கும். அது தாண்டி ஒரு ஒரு மணி நேரம் நடக்குது. ஆனா கொஞ்சம் ஸ்லோவா இருக்கும். ஆடுகளும் ரொம்ப வரத்து கம்மியாயிருது. ஒரு பத்து மணி வரைக்குமே நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதாவது கரெக்டா நீங்க வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு டைமுக்கு வந்துடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏழு மணி ஒரு ஆறரை மணி அந்த டைம்ல நீங்க உள்ள இருக்கிற மாதிரி வாங்க. சந்தைக்குள்ள வந்து சந்தை நிலவரத்தை பார்த்து நம்ம குட்டிகள் எடுத்துக்கலாம், ஆடுகளையும் பார்த்து வாங்கிக்கலாம். அதாவது கன்னி ஆடுகள் இருக்கு, வெள்ளாடுகள் இருக்கு, கொடியாடுகள் இருக்கு. ஆஹ் ஒரு ஆடுகளை பார்த்து வாங்கும்போது வந்து ஒரு தெளிவா தரமா பார்த்து வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கு ஒரே ஒரு இது, நம்ம எட்டயபுரத்துக்கு வந்தீங்கன்னா பார்த்து வாங்குங்க. கொஞ்சம் அனுசரிச்சு பார்த்து ரேட்டு கேட்டு தெளிவா பார்த்து வாங்குங்க. இதான் உண்மை. அதாவது சூப்பரான ஆடுகள் பார்த்து வாங்கணும் அப்படின்னீங்கன்னா கொஞ்சம் காலையிலே வெள்ளனே அதிகாலையே வந்துருங்க. வந்துட்டீங்கன்னா வந்து தெளிவான ஆடா நல்லா சூப்பரா பார்த்து இந்த மாதிரி நல்ல ஒரிஜினல் கிடாய்களா பார்த்து வாங்கிக்கலாம். இந்த கடாலாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய் ரேட்டு பக்கம் வரும்னு பாக்குறேன். ஏன்னா வந்து ஒரு சிலவங்க குட்டிகள் கொண்டு வராங்க, குட்டிகளை கொண்டு வந்து விற்பனை செய்யறாங்க. அதாவது பாருங்க, இதெல்லாம் நல்ல ஒரிஜினல் கொடியாடு குட்டி. நேற்று இதே இடத்துல இந்த இடத்துல இங்க வந்து செம்பரி ஆடுகள் இருக்கும். ஆஹ் இங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து கொடியாடுகள் இருக்கு. அதாவது அதை அந்த குட்டியை வந்து நம்ம வீடியோ எடுக்க கூடாதான் அது அவங்க சொல்றாங்க. சரி அப்படின்னு கேட்டாச்சு. ஒரு ஆடு ஒரு குட்டியோட பார்த்து வாங்கும்போது ரொம்ப தெளிவா ரொம்ப சூப்பரா நம்ம பார்த்து வாங்கிடலாம். அதுக்கு ஏத்த ஆடுகளை பார்த்து நம்ம தான் வந்து முடிவு செஞ்சு கொண்டு போகணும். ஒரு ஆடுகளுக்கு ஒரு குட்டிகள், ஒரு ஆடுகள் அந்த மாதிரி விதத்துல நம்ம பார்த்து வாங்குறோம்.
அங்க ரெண்டு கொடியாடு பாருங்க, ரெண்டுமே நல்லா கண்ணுக்கு பிடிச்ச ஆடுகள் தான். பாருங்க, ஆடுகள்லாம் ரொம்ப சூப்பர். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா விற்பனையே கிடக்கு பாத்துக்கோங்க, விற்பனையே கிடக்கு. இங்க ஒரு ஆடுகள் கொஞ்சம் குட்டிகளோட, இது எல்லாமே விற்பனையே தான் கிடக்கு. இந்த ஆடு ரெண்டு குட்டியோட இருக்கு, இதுவும் விற்பனையாகி தான் இருக்கு. ஆஹ் இது ஐயா உங்க ஆடா? அவங்க ஆடு கிடையாதான். அதாவது ரெண்டு குட்டியோட இருக்கு, கிடா குட்டியா பொட்டை குட்டியானு தெரியல. நல்லா சூப்பரா வளர்த்து வச்சிருக்கு. ஆடு சின்ன ஆடா இருக்கு, ஆனா குட்டியை நல்லா தெளிவா வளர்த்து வச்சிருக்கு. அதாவது சந்தையில வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அவங்க வந்து நம்மளை வந்து ஒரு ஆடுகள் ஒரு குட்டிகளை வந்து நம்ம விலை கேட்கிறோம், அதை வந்து நம்ம வந்து விற்பனை அவங்க பண்றாங்க, அதை நம்ம விலை கேட்டு போடுறோம். அதுதான் இதை வந்து வெளியூர் மக்கள் தெரிஞ்சுக்கிட்டும், நம்ம உள்ளூர் மக்கள் சந்தைக்கு வர முடியாத மக்கள் தெரிஞ்சுக்கிட்டும் அப்படிங்கிறதுனாலதான் நம்ம போடுறோம். அதாவது பாருங்க, ஆடு எல்லாமே நல்ல பெருவட்டுங்க. இந்த ஆடை பார்த்த உடனே நம்ம கண்ணை வந்து வெச்ச கண்ணு வாங்காம பாக்குற மாதிரி இருக்கு. அந்த மாதிரி ஒரு தெளிவான ஆடுதான். அதாவது ஆடு நல்ல செனை, நல்ல பெருவட்டு, எல்லாம் கொஞ்சம் எக்க விலை சொல்லுவாங்க போல, அதனால வந்து அப்படியே நின்றுட்டு இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், நல்ல தெளிவு, நல்ல அம்சம் இருக்கு இந்த ஆடுகள்ல. இதை பார்த்து வாங்கும்போது வந்து நல்ல ஒரு லாபம் உண்மையிலே கொடுக்கும். இந்த மாதிரி ஆடுகளை மொத்த மேய்ச்சலுக்கு வச்சு வளர்த்தீங்கன்னா லாபம் உறுதியான முறையில இருக்கு. ஒரிஜினல் கொடியாடு, அதுக்கு எடுத்துக்காட்டு இந்த ஆடுகள் தான். பாருங்க. ஆனா ஒவ்வொரு ஆடு என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்கன்னு? அது அவங்க ஆடு தானா? சரி சரி, மொத்த ஆடு வாங்கிட்டு கொண்டு போயிட்டு இருக்காங்க. பாருங்க, கிடாய்கள் எல்லாம் மொத்தமா வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. சென்னையாடு கரும்போரு, நல்ல தெளிவு, நல்ல சூப்பராகவும் இருக்கு. சுத்த கரும்போரு, நல்ல தெளிவு, நல்ல செனை. இந்த கிடா குட்டி இருக்கு. இது எல்லாம் சுத்த கருப்பு பாருங்க, சுத்த கருப்பு ஆடு நிறைய செனை, எப்பதான் குட்டி போடும் அப்படிங்கிற மனநிலையில இருக்கு, அப்படிங்கிற உடம்பு வாக்குலையும் இருக்கு. இந்த மாதிரி ஆடுகளை வந்து தெரிஞ்சவங்களும் வாங்கலாம், தெரியாதவங்களும் வாங்கலாம். ஏன்னா குட்டி போட்டுட்டுனா ஆடு வந்து இந்த மாதிரி பெரிய ஆடுகள் வந்து அது குட்டி அதுவே வளர்க்குங்க. அதான் உண்மை. பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஆடுகள் நிறைய குட்டிகளோட வந்து கொண்டு வந்துருக்காங்க, வச்சிருக்காங்க. பெரிய பெரிய கிடாய்களா வாங்கி கொண்டு போயிட்டு இருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி இந்த சைஸ் இந்த ஆடுகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எட்டயபுரத்துல மட்டும்தான் வரும். பாருங்க, நல்ல தெளிவு, நல்ல அம்சம் பாருங்க. நல்ல எட்டயபுரம் பொட்டு குட்டி குட்டிகள்லாம் வந்து விற்பனை ஆயிட்டு, விற்பனை ஆகியும் ஆகாமையும் இருக்கு. அதாவது நல்ல அம்சம், நல்ல சூப்பராகவும் இருக்கு, நல்ல லட்சணம், எல்லாமே கிடா குட்டிகள் பாருங்க, சூப்பரா இருக்கு. சந்தையில நம்ம லைவ் வீடியோ காட்டிட்டு இருக்கோம் பாருங்க. கன்னி சில பேர் ரொம்ப விருப்பப்பட்டு கன்னியாடுகளை கேட்காங்க. கன்னியாடுகளும் பாத்தீங்கன்னா நல்ல மடுக்கட்டோட நல்ல தெளிவாகவும் இருக்கு, நல்ல சூப்பராகவும் இருக்கு. ஒரிஜினல் கன்னி, பால் கன்னி எல்லாமே தெளிவா இருக்கு பாருங்க.
இதெல்லாம் வந்து நாட்டாடுகளும் இருக்கு, கன்னி ஆடுகளும் இருக்கு. அதாவது நண்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா லைவ் வீடியோல காட்டும் போது மேக்சிமம் எல்லாத்தையுமே கவர் பண்ணி காட்டிடணுங்கிறத நம்மளோட விருப்பம். ஏன்னா வந்து கொடியாடுகளை மட்டும் காட்டிட்டு இவங்க வந்து அது மட்டும்தான் இங்க இருக்கு, ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா கிடைக்கி அப்படின்னு சொல்லி வெளியூர்ல இருந்து நம்ம நண்பர்கள் எல்லாருமே வந்து அதாவது சந்தையை தேடி வந்துடுறாங்க. ஆனா பாத்தீங்கன்னா ஒரு சில நேரம் கொஞ்சம் ஏமாற்றங்கள் ஆயிருது. அதனால வந்து நம்மளோட நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா லைவ் வீடியோ போடுறதுக்கு நோக்கம் எல்லா ஆடையும் எல்லாத்தையுமே காட்டிட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க பிரியப்பட்டு பார்த்து வாங்கணும். அதுதான் நம்மளோட நோக்கம். ஐயா ரொம்ப சிரிச்ச முகத்தோட இருக்காப்புல சந்தையில காலையிலே. அவருக்கு எல்லாம் பெரிய பெரிய கிடாய்களா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, காய் அடிக்காத கிடா, பல்லு போடாத மாதிரி கிடாய் தான் இருக்கு. நல்ல ஒரு தெளிவு, நல்ல ஒரு அம்சம், சூப்பரா இருக்கு கிடாயை பார்க்கவே. ஆடுகள் வந்து பாருங்க இங்க நிறையவே இருக்கு. ரொம்பவே சூப்பரா, ரொம்ப நல்லா தெளிவா இருக்கு. இந்த ஆடுகள்லாம் பார்த்து உறுதியான முறையில வாங்கலாம். வாங்க வேண்டிய ஆடுகள் தான். நல்ல ஒரு அம்சம், நல்ல ஒரு தெளிவு. பாருங்க. இல்ல நல்ல நல்ல ஆடுகள், நல்ல நல்ல குட்டிகளோட சேர்த்து நிறைய ஆடுகள் இருக்கு. அதாவது ஆடுகளை பார்த்து வாங்குறவங்க வந்து ஒரே கவனம் தான், பல்ல பார்த்து வாங்குங்க, அது என்ன விலையில கிடக்கு அப்படிங்கிறத பார்த்து வாங்குங்க அப்படிங்கிறது மட்டும்தான். சந்தையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில ஆடுகள் வந்து பாத்தீங்கன்னா சரி தோரணை சரி அம்சத்துல இருக்கும். அதான் பாருங்க, இந்த ஆடை பாருங்க, நல்ல ஒரு தெளிவு. Thoothukudi maanavan வந்தது, நல்ல ஒரு தெளிவு, நல்ல ஒரு சூப்பர், நல்ல ஒரு அம்சமா இருக்கு. இந்த ஆடுலாம் வாங்கி கெட்டி போட்ட ஆடு நல்ல ஒரு தெளிவா இருக்கு. கலரை பாருங்க, வித்தியாசமான கலரு. போனுக்கு அந்த கலர் தெரிய மாட்டேங்குது, ஆனா நிஜத்துல பார்க்கும்போது ரொம்ப வித்தியாசமா ரொம்ப ஒரு அழகாவே இருக்கு அந்த கலரு. பெரிய பெரிய கலர் நிறைய வாங்கிருக்காங்க. எல்லாம் குட்டிகள், கிடா குட்டிகள் எல்லாமே நிறையவே இருக்கு.
இந்த ரெண்டு ஒண்ணு அந்த ரெண்டு ஒண்ணு.
இந்த நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வரத்து ரொம்ப அதிகம். குட்டிகள் அங்கங்க அப்படியே பிரிச்சு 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 வச்சிருக்காங்க. எல்லாமே கிடா குட்டிகள் தான் அப்படின்னு சொல்றாங்க. குட்டிகளோட வரத்து ஆடுகளோட வரத்து இன்னைக்கு நிறையவே இருக்கு. ஆடுகளும் குட்டிகளும் வந்து நிறையவும் வந்திருக்கு. விற்பனையும் வந்து நிறையவே ஆகிட்டு இருக்கு. இதெல்லாம் பாருங்க, விற்பனை ஆகாம தான் நேத்தே நைட்டே கொண்டு வந்த ஆடு தான் போல, விற்பனை ஆகாம அப்படியே நிக்கி.
வேணும் கேட்கியா?
தம்பி, அந்த பெரிய ஆடு உனக்கு அதை போட்டுடியா.
எல்லாமே பெரிய பெரிய ஆடுகளா இருக்கு. எல்லாமே சூப்பர் சூப்பர் ஆடுகளா இருக்கு. ஆடு சரியான பெரிய ஆடுங்க. பெரிய ஆடு ரெண்டு குட்டியோட இருக்கு. பாருங்க எப்படி இருக்கு. ஆனா இந்த பெரிய ஆடு இந்த குட்டியோட என்ன விலை சொல்றீங்க?
இருபத்தி அஞ்சு ரூபா சொன்னேனே.
இருபத்தி அஞ்சு ரூபா சொல்றாங்க.
ஆமாண்ணே.
குட்டி ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியானே?
ஒரு கிலோ போட்டு
ஒரு கிடா குட்டியா பொட்டை குட்டி. என்ன விலை ஃபைனலா கொடுப்பீங்கண்ணே?
இருபத்தி மூணு ரூபா கொடுத்துருவோம்.
இருபத்தி மூணுனா கொடுத்தலாம். ஆனா பல்லுண்ணே?
பல்லு
பல்லு அரை பல்லு அதுக்கு அண்ணன் உண்மையை சொல்லிட்டாப்புல. ஆனா எந்த ஊர்ல இருந்து கொண்டு வந்திருக்கீங்கண்ணே?
கமுதினே.
கமுதியில இருந்து கொண்டு வந்திருக்கீங்க. நல்ல அம்சம் என்னண்ணே? அம்சம் நல்ல தோரணை, சரியான தோரணை.
ஆமாண்ணே.
ஆனா பெரிய ஆடா இருக்கு. சரிங்கண்ணே.
ஏய்,
இதுதான் நேற்றைய கொண்டு வந்து செம்பரி விற்பனை ஆகாம இருக்கு. எட்டயபுரம் பொட்டுக்குட்டி வருங்க. பொட்டுக்குட்டி இதுவும் விற்பனை ஆகாம தான் இருக்கு. இதெல்லாம் வந்து நம்ம அவங்ககிட்ட விலை கேட்க முடியல. ஏன்னா பாத்தீங்கன்னா விற்பனை ஆகாம இருக்கும்போது அப்படின்னு நம்ம விலை கேட்டோம்னா வந்து அவங்க கொஞ்சம் மனசு சங்கடப்படுவாங்க. அடுத்தவங்க மனசு சங்கடப்படுற மாதிரி நம்ம நடந்து கூட கூடாது அப்படிங்கிறதான் நம்மளோட ஒரு நோக்கம். சின்ன தம்பி தான் அந்த குட்டிகள்லாம் வச்சிருக்காப்புல. அதாவது குட்டிகளையும் ஆடுகளையும் மொத்தமா இது பண்ணி ரேஞ்சா ஒதுக்கி விட்டு இது பண்ணிட்டு இருக்காப்புல. ஆடு ஒரு ரெண்டு குட்டியோட சூப்பராகவே இருக்கு. நல்ல தோரணையான ஆடுதான். ஆடு ரெண்டு குட்டியோட இருக்கு. என்ன விலை சொல்றாங்கன்னு தெரியல. தெளிவா இருக்கு ஆடு. பார்த்தோம்னா நல்ல ஒரு அம்சம், நல்ல ஒரு தெளிவு, சூப்பராகவும் இருக்கு. வியாபாரிகள்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து கொஞ்சம் ஒரு கஷ்டத்திலே தான் இருக்காங்க. ஏன்னா வந்து இன்னைக்கு விற்பனை வந்து கொஞ்சம் இன்னைக்கு வந்து விற்பனை வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு.
வாடா நீ இளவிட்டுங்க நான் கேட்டேன் வாடா.
அதாவது வரத்து கொஞ்சம் அதிகமாயிட்டு அப்படின்னு அதானே.
கொடியாடு பூரா இங்கதான் விற்பனை.
சூப்பர் சூப்பரா கொண்டு வந்திருக்காங்க. அதாவது ஆடுகள் எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. ஆனா ஒவ்வொரு ஆடும் என்னென்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க?
பத்தாயிரம் சொல்லி கொடுத்தாரு.
பத்தாயிரம் ரூபா அந்த ரெண்டையும்.
சொல்லு.
அதானே. சரிங்கண்ணே. பாருங்க, சூப்பர் சூப்பரா கொண்டு வந்திருக்காங்க. நல்ல சென கொண்டு. ஏன்னா அவங்க பேசவே மாட்டேங்காங்க.
அவர் பேச சொல்லுவாங்க.
என்னண்ணே
என்ன வேலை சொல்லுங்க?
சூப்பரா நல்லா தெளிவா கொண்டு வந்திருக்காங்க. ஆடு எல்லாமே வந்து பாருங்க, எல்லாமே ஒரிஜினல் கொடியாடுகள் தான் பாருங்க.